agananuru padal. குறிஞ்சி இரவில் வா தலைவா. திணை: குறிஞ்சி. துறை: தோழி தலைமகனைச் செறிப்பு அறிவுறீஇ இரவுக் குறி மறுத்தது. பாடியவர்: பொதும்பில்கிழான் வெண்கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன். மதியிற் பண்ண மாசு அறு சுடர் நுதல். பொன் நேர் வண்ணம் கொண்டன்று அன்னோ? யாங்கு ஆகுவள்கொல் தானே விசும்பின். எய்யா வரிவில் அன்ன பைந் தார். செவ்வாய்ச் சிறு கிளி சிதைய வாங்கி. பொறை மெலிந்திட்ட புன்புறப் பெருங் குரல். வளை சிறை வாரணம் கிளையொடு கவர. ஏனலும் இறங்கு பொறை உயிர்த்தன பாணாள். நீ வந்து அளிக்குவை எனினே மால் வரை. மை படு விடரகம் துழை. வையென அருவி தந்த அரவு உமிழ். திருமணு. பெரு வரைச் சிறு குடி மருகு விளக்குறுத்தலின். இரவும் இழந்தனள் அளியள் உறவு பெயல். உறும் இறை கொண்ட உயர்சீமைப் பெரு மலைநாடனே நின் மலர்ந்த மார்பே. தலைவி பற்றி தலைவன் கவலைப்படும் பாடல் இது. சந்திரன் போல ஒளிவீசும், குற்றமில்லாத நெற்றியையும் பொன்னிற மேனியையும் உடைய அவள் எப்படி இருக்கிறாளோ? தெரியவில்லையே! வானத்தில் எப்போதும் வளைந்திருக்கும் வில் போன்ற பசுமையான கதிர்களை உடைய கதிர் சிவந்த வாயையும் சிறிய கிளியையும் கெடுத்துவிட்டது. விளைச்சல் குறைந்து காணப்படுகிறது. சுற்றத்துடன் வந்த பெரிய யானைகள் தினைப்புனத்தை கவர்கின்றன. பாதி இரவில் நீ வந்து அவளைக் காப்பாற்றினால், பெரிய மலையில் கருமை நிறம் படர்ந்த குகைகளில் ஒளிந்திருக்கும் பாம்புகள் உமிழும் அழகிய மணிகளை பெரிய மலைச் சிறு குடிசைகளில் தெரு விளக்காக ஏற்றி இரவை பகலாக்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இரவிலும் அவளால் தூங்க முடியவில்லை. இரக்கத்திற்கு உரியவள் அவள். வலிமையான மழை பெய்து இடியுடன் கூடிய உயர்ந்த மலைகளைக் கொண்ட பெரிய மலை நாட்டைச் சேர்ந்தவனே! உன்னுடைய அழகான மார்பில் சாய்ந்து அவள் ஆறுதல் அடைவாள். தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் நிலையை தோழி கூறுகிறாள். ஒளி பொருந்திய நெற்றியும் பொன் போன்ற மேனியும் வாடி மெலிந்து காணப்படுகிறாள். கிளியால் கவரப்பட்ட கதிர்கள் சாய்ந்துள்ளன. யானைகள் கரும்பை உண்ணும் ஓசை கேட்கிறது. இரவில் அருவியில் கண்ட மணியின் ஒளியால் இரவுப் பொழுதை இழந்தாள். எனவே மழை பொழியும் மலைநாடனே! நீ வந்து அவளைக் காப்பாற்றுவாயாக. உனது மார்பே அவளுக்கு ஆறுதல் தரும். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.